சூரியவம்சம் படத்துல வர மாதிரி பெரிய பங்களா வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கர் 35 சென்ட்ல 75 லட்ச ரூபாய்க்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸ் வந்துருங்க. பக்கத்திலேயே வந்து ஒரு சின்ன மாட்டு பண்ணை ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. தார் ரோட்ல இருந்து அப்படியே ரோடு ஃபேஸ் உள்ளுக்குள்ள 50 மாமரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல பெரிய மரங்க. பூரா வருஷமான 50,000 ரூபா குத்தை வந்துட்டு இருக்குது. 50 மாமரம் போக தோட்டத்துக்குள்ள 40 தென்னை மரம் இருக்குது. எல்லாமே பெரிய மரங்க தான். நல்ல மெயின்டெனன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான மரங்க. இந்த ஏரியா பொறுத்தளவு கிரவுண்ட் வாட்டர் லெவலும் நல்லா இருக்கு, மழையும் நல்லா பெய்யும். பாருங்க, மழை பெஞ்சு எப்படி பாருங்க, காடு அப்படியே வத வத வதன்னு கிடக்குது பாருங்க. வாரத்துல 3 நாள் கூட்டு கிணறு இருக்குது, வாரத்துல 3 நாள் கூட்டு சர்வீஸும் இருக்குது. தார் ரோடு ஃபேஸ்ல அப்படியே 8 வச்ச காடு, சுத்தி ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. பொள்ளாச்சியிலிருந்து போனால் 25 கிலோமீட்டர், கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் 65 கிலோமீட்டர். கணபதிபாளையம் ஊர், ஆனைமலை தாலுக்கா, பொள்ளாச்சி வட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 75 லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸோட உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். பிடிச்சிருந்தா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு உடனே ஃபோனை போடுங்க.